நூறு பிராயம் நூறு மனிதர்தாம் புகுவரேலும். வேதம் சொல்லியிருக்கு, சதாயு புருஷகான்னு வேதம் சொல்லியிருக்கு. சதமானம் பவதின்னு சொல்றது வேதம். அதை தான் இங்கே ஆழ்வார் சொல்றார். வேதம் விதிச்சிருக்கு நமக்கெல்லாம் நூறு வயசு, பிராயம் நூறு. ஒரு கால் நமக்கு நூறு வயசையும் பெருமான் அனுகிரகம் பண்ணிட்டாருன்னு வச்சுக்கோ, அதில் பாதியும் உறங்கி போகும். ஐம்பது வயசு உறங்கி போயிடுது. ராத்திரி தூக்கத்தை மட்டும்தான் நான் சொல்கிறேன், பகல் தூக்கத்தில் சேர்க்கலை. அதனால் பாதியும் உறங்கி போகும், பாதி உறங்கி போயிடுறோம், தூக்கத்தில் போயிடுறோம். நின்றதில் பதினையாண்டு, அதில் மீதி இருக்கிறதுல மீதி இருக்கக்கூடிய வருஷத்தில் கூட பேதை பாலகன்னதாகும் பிணி பசி மூப்பு துன்பம். பேதைனா பிறந்த குழந்தை என்னன்னே தெரியாது, பேதையாக இருக்கும். பசின்னு சொல்ல தெரியாது, திடீர்னு அழும், எறும்பு கடிச்சாலும் அழும், வயிற்று பசிச்சாலும் அழும், ஒன்றுக்கு போகணுன்னாலும் அழும், தலைமுடியை தான் தலைமுடியை தானே பிடிச்சிட்டு அழும். எதுக்கு அழுறோன்னு அதுக்கு தெரியாது. அதான் பேதை. பாலகன்கிறது அடுத்த ஸ்டேஜ். அதனால் நம்ம வந்து அதை அழும்பொழுது ஆகாரம் கொடுத்தா சாப்பிடும். அதை பேதை பாலகன். அதாகும்னு ஒன்று. அதாகுங்கிறதுனா அந்த காமம் உள்ள பிரவேசிக்கக்கூடிய ஒரு வயசு, எவ்வன பருவம். அதனால் பேதை பாலகன் அதாகும். பிணி பசி, பிணி தான் ஆரம்பத்துலேருந்தே இருக்குது. வயசானவுடனே அந்த வியாதி ஜாஸ்தியாக போய்டுறது. பசி பிறந்ததுலேருந்தே ஒரு குழந்தை பிறந்த உடனே குவா குவா குவான்னு அடருது. அடருதே அப்படிங்கிறதுக்காக ஓ ஆச்சாரியன் வேணும்னு அடருதுன்னு யாராவது சொல்கிறாளா? பசி பசிக்கு அடருதே, உடனே பாலை கொடுக்குறா. பாலை கொடுத்த உடனே கிடு கிடு கிடுன்னு சாப்பிட்றது. மூச்சை தம் கட்டி அந்த பாலை சாப்பிடணுங்கிறது தெரிஞ்சிருக்கு. இதுதான் வாசனைங்கிறா. வாசனைனா பூர்வ ஜென்ம வாசனை. அது அப்படியே சாப்பிட்டு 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 இருந்ததுனால அது அந்த பாலை சாப்பிடச்சேயே மூச்சை தம் கட்டி தம் கட்டி பல பல படன்னு சாப்பிடும். அப்புறம் மூச்சை விடும், அப்புறம் மறுபடியும் சாப்பிடும். அந்த மாதிரி சாப்பிடணும்னு தெரிஞ்சிருக்கு. அதனால அந்த பிணி பசி, அந்த பேதை பாலகன் அதாகும் பிணி பசி. அந்த பசி என்னன்னா கடைசி வரைக்கும் இருக்கான், கடைசி வரைக்கும் குறையிறது. அடியன் தோப்பனார் சொல்லுவார், உடம்பெல்லாம் கூட நான் கொஞ்சம் நடக்க முடியலன்னு வயசானப்புறம் ஆயிடுறது. அது மாதிரி கை காலெல்லாம் தூக்க முடியலங்கிறா, கண்ணு பார்வை குறையிறது. ஆனால் என்ன பெருமாளுடைய செயலோ தெரியல, நாக்கில் உள்ளது மட்டும் அந்த டேஸ்ட் மட்டும் கடைசி வரைக்கும் கரெக்டாக கண்டுபிடிக்கிறா. வயசாகிடுத்துன்னா சர்க்கரை குறைவாக இருக்குங்கிறா, இல்லை இன்றைக்கி பிடிக்கல இது அப்படின்னு சொல்கிறா. நாக்குடைய சுவையை மட்டும் பெருமாள் கடைசி வரைக்கும் குறைக்கிறது இல்லைம்பர். ஏன்னா அதெல்லாம் இழுத்து தான் நமக்கு பாவத்தை கொடுக்குறான், அனுபவிக்கும்படியாக பண்ணுறான். அதனால் இதெல்லாம் குறையிறதோ இல்லையோ, நாக்குடைய டேஸ்ட் எனக்கெல்லாம் ஏதோ சாப்பிட்றேன்ப்பா, நீ எது கொடுத்தாலும் சாப்பிடுவேன் அப்படின்னு சொல்கிறது இல்லையே யாரும். கடைசி வரைக்கும் இந்த வக்கனையாக வேண்டியிருக்கு இல்லையா, அந்த மாதிரி அது மட்டும் அது குறையலையேம்பர். அந்த மாதிரி நம்ம சரீரத்தை இந்திரியங்கள்லாம் கொடுத்துருக்கான்னா இந்திரியங்கள்னால மூலமாக நல்லதும் நம்ம அடையலாம், கெட்டதும் நமக்கு அடையிற மாதிரி கொடுத்துருக்கோம். அதனால் இந்த பசிங்கிறது குழந்தையா பிறந்ததுலேருந்து கடைசி பரியந்தம் அந்த வாக்கரிசி போடுறோமே அது கூட இதை இனிமேல் அவரால் சாப்பிட முடியாது அப்படிங்கிறதுக்காக எல்லாரும் வரவாள்லாம் பண்டுக்கள்லாம் போட்டுருங்கோன்னு போடுறாளே, அதுவும் அவளுக்கு ஆகாரத்துக்காக தான். எந்த ரூபத்தில் இருக்காளோ அப்படி அவளுக்கு ஆகாரம். அதனால தான் அந்த மாதிரி ஆகாரத்தை கொடுக்குறோம். பிணி பசி மூப்பு துன்பம். மூப்பு துன்பம்னா வயசான பிறகு அனுபவிக்கக்கூடிய ஒரு துன்பம். அந்த துன்பம் எப்படி வரும் அப்படின்னா வயசானதுக்கு பிறகு எல்லாமே ஆரோக்கியங்கள்லாம் குறைஞ்சு குறைஞ்சிட்டு வர வர நம்மளுடையதான சக்தி குறைய குறைய வியாதிகள் ஜாஸ்தியாகிடுறது. அதான் பிணி பசி மூப்பு துன்பம். இதெல்லாம் பிறவியை கொடுத்துட்டு எனக்கு பூலோகத்தில் என்னை வச்சுட்டு இருக்கியப்பா வேண்டாம்னு பிரார்த்திக்கிறார். ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே. பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிணி பசி மூப்பு துன்பம் ஆதலால் பிறவி வேண்டேன் அரங்கமா நகருளானே. கேட்டார் இல்லையா தொண்டரடிப்பொடி ஆழ்வார்?